அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக பதிவு, உலகத்திலே ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் முதல் சக்தி பீடமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ சமயபுரத்து மாரியம்மன் திருக்கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சமயபுரத்து மாரியம்மன் இந்த இடத்துல கோவில் கொண்டு உருவானதற்கு என்ன காரணம், எதற்காக சமயபுரத்து மாரியம்மன் இந்த இடத்துல தோன்றி அருள்பாலிக்கிறாங்க அப்படிங்கிற புராண கதைகளையும், உலகத்திலே மனிதன் வந்து தெய்வத்தை வேண்டி சாப்பாடு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் விரதம் இருந்து தெய்வத்தை வழிபடுவதை பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே அம்பாள் சமயபுரத்து மாரியம்மனே மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம், அதாவது நெய்வேத்தியம் எதுவும் எடுத்துக்காம பச்சை பட்டினி விரதம் இருக்கக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு, அதிசய நிகழ்வு இந்த திருக்கோயிலில் மட்டும்தான் நடக்குது. எதற்காக அம் அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்காங்க அப்படிங்கிற புராண கதையையும், அது மட்டும் இல்லாமல் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் சமயபுரத்து மாரியம்மனுக்கு சீர்வரிசை கொடுக்கிறார். அந்த சீர்வரிசை கொடுப்பதற்கு என்ன காரணம், எப்பொழுது அந்த நிகழ்வு நடைபெறுது அப்படிங்கிற அனைத்து விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முத முதல்ல வர்றதா இருந்தால் நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோவும் அவங்களும் பார்த்து பயன்பெற முடியும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த சமயபுரத்து மாரியம்மன் இங்கே திருக்கோவிலாக தோன்றி அவதாரம் எடுத்து இங்கே அருள்பாலிப்பதற்கு என்ன காரணம், அம்பாள் வந்து இங்கே என்ன உருவத்தில் எப்படி இங்கே காட்சி தராங்க அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல பார்த்துருவோம். தட்சன் அப்படிங்கிற ஒரு அரசன் வந்து சிவபெருமான வேண்டி மிகவும் கடும் தவம் புரிகிறாரு. அவர் தவம் புரிவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மூ உலகையும் ஆளணும், உலகத்தின் முதல் கடவுளான சிவபெருமானுக்கே தான் வந்து மாமனாராகணும், தனக்கு வந்து சிவபெருமான் வந்து மாப்பிள்ளை ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த தட்சன் வந்து கடும் தவம் புரிகிறாரு. இதை உணர்ந்த சிவபெருமான் அவர் தவத்தை வந்து மகிழ்ந்து, அதாவது தட்சன் தவம் புரிவதை சிவபெருமான் மகிழ்ந்து தட்சன் கேட்கக்கூடிய வரங்களை கொடுத்துட்றாரு. அவர் கேட்கக்கூடிய வரங்களை மிகவும் முக்கியமானதே சிவபெருமான் வந்து தனக்கு வந்து மருமகன் ஆகணும் அப்படிங்கிறத தான் ஒரு வரமாக கேட்குறாரு. அந்த வரத்தையும் அவர் கொடுத்துட்றாரு. அதன் போலவே தட்சனுக்கு அழகாக ஒரு மகள் பிறக்கிறாங்க. அந்த தாட்சாயணி அப்படிங்கிற பேரை அந்த குழந்தைக்கு தட்சன் சூட்டுறாரு. அந்த தாட்சாயணி வேற யாருமே கிடையாது, சிவபெருமானுடைய துணைவியார் பார்வதி தாயாருடைய அம்சம்தான் இந்த தாட்சாயணி. அந்த தாட்சாயணி வளர்ந்து வராங்க. பருவ வயது, அதாவது பதினெட்டு வயது வந்த உடனே, பருவ வயது வந்த உடனே சிவபெருமான் அந்த தாட்சாயணியை திருமணம் செய்து கொள்கிறாங்க.
தட்சன் வந்து தன் மகள் தாட்சாயணி மீதும் சரி, மருமகனான சிவபெருமான் மீதும் சரி, உதட்டளவில் தான் பாசமே தவிர உள்ளத்தளவில் பாசம் கிடையாது அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு தெரியும். அதனால் திருமணம் முடிந்த கையுடன் தட்சன்கிட்ட எந்த விதமான வார்த்தைகள் சொல்லாமல் தன் மனைவியான பார்வதி தேவியின் அம்சமாக இருக்கக்கூடிய தாட்சாயணியை அழைத்து கொண்டு கைலாயத்துக்கு போயிடுறாரு. தட்சன் வந்து தாங்கிட்ட எந்த விதமான உத்தரவும் கேட்காம தன் மகளை அழைச்சிக்கிட்டு இவர் கைலாயத்துக்கு, சிவபெருமான் கைலாயத்துக்கு போயிட்டாரே அப்படிங்கிற கோபத்தில் சிவபெருமான அந்த இடத்துல வந்து அவர் அவமதித்து பேசுகிறாரு. அந்த இடத்துல அவமதித்தும் மிகவும் தவறான வார்த்தைகளால் சிவபெருமானான சிவபெருமான அவதூறாக பேசுகிறாரு. அந்த இடத்துல இருந்த தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும், நீ செய்வது தவறு, உலகத்தின் முதல் கடவுளான சிவபெருமான் உனக்கு மருமகன் ஆனாலும் அவர் இந்த உலகத்தின் முதல் கடவுள், அவரை நீ தவறாக பேசக்கூடாது, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரை நீ சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு தட்சனுக்கு புரிய வைக்கிறாங்க. தட்சன் தன் தவறை உணர்ந்து கைலாயத்துக்கு போகிறாரு சமாதானப்படுத்துறதுக்காக. ஆனால் அந்த கைலாயத்தின் வாயில் பாதுகாவலராக இருக்கக்கூடிய நந்தி தேவர் நம் கடவுள் சிவபெருமானை அவமானப்படுத்தியதற்காக இந்த தட்சனை உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை அவமதித்து அனுப்பிச்சிடுறாங்க. மீண்டும் கோபமுற்ற தட்சன் வந்து சிவபெருமான் கோபத்தை அதிகப்படுத்தும் விதமாக ஒரு யாகத்தை நடத்துகிறார், வேண்டும்னே அவரை அவமானப்படுத்தும் விதமாக. அந்த யாகத்துக்கு விஷ்ணு பகவான், பிரம்மன், தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், உல உலகத்தில் உள்ள அனைவரையும் அவர் கூப்பிடுறார். ஆனால் உலகத்தின் முதல் கடவுளான பரம்பொருள் சிவபெருமானுக்கு அழைப்பு விடுக்கலை. இதை தெரிந்து கொண்ட பார்வதி தேவியின் அம்சமாக இருக்கக்கூடிய தாட்சாயணி தான் தந்தை செய்வது தவறு அப்படிங்கிற உணர்த்தும் விதமாக சிவபெருமானுக்கிட்ட போய் நான் இந்த தட்சன் யாகம் நடத்தக்கூடிய இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு சிவபெருமான் வேண்டாம், நீ அங்கே போகாத, நீ அங்கே போனால் உனது தந்தை தட்சன் உன்னை அவமானப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, இந்த தட்சன் தன் தந்தை செய்வது தவறு, இந்த யாகத்தின் முதல் அழைப்பை உங்களுக்கு தான் அவர் அழைப்பு கொடுக்கணும். அதாவது இந்த உலகத்தின் முதல் கடவுள் மட்டும் இல்லாமல் அவருடைய மருமகன் நீங்கள். ஒரு மாமனார் வீட்டில் எந்த விதமான நிகழ்வுகள் நடந்தாலும் முதல் விடு முதல் அழைப்பு வந்து மருமகனுக்குத்தான் அழைக்கணும். உங்களை மதிக்காமல் இந்த யாகத்தை அவர் நடத்துகிறாரு, இந்த விஷயத்தை என்னுடைய தந்தைக்கு நான் புரிய வச்சு உங்களுக்கு அழைப்பு விடுக்க சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை ஏற்றுக்கொள்ளாத சிவபெருமான் அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. ஆனால் அதை கேட்காம பார்வதி தாயார் வந்து நான் போயே தீர்வேன் அவங்க தட்சன் யாகம் நடத்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் தன் தந்தைக்கு நீங்கள் செய்வது தவறு, நான் உங்கள் மகள், என்னுடைய கணவர் உங்களுடைய மருமகன். ஒரு மாமனார் வீட்டில் எந்த விதமான ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் முதல் விடுப்பு மருமகனுக்குத்தான் நீங்கள் அழைப்பு கொடுக்கணும். இப்படி அழைப்பு எதுவும் கொடுக்காம அவருக்கு கொடுக்க வேண்டிய அவிர்வாகத்தை கொடுக்காமல் இந்த யாகத்தை நீங்கள் நடத்துவது தவறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு தட்சன் வந்து மரியாதை எதுவும் கொடுக்காம, முதல்ல நான் உன்னையும் மகளாக நினைக்கல, நீ உன்னை மகளாக நினைக்காத போது உன் கணவர் எப்படி எனக்கு மருமகனாக முடியும், அதனால் நான் அழைப்பு விடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கோபமுற்ற தாட்சாயணி, சரி மகள் மருமகள் அப்படிங்கிற உறவு இல்லைனாலும் இந்த உலகத்தின் முதல் கடவுள் என் கணவர் சிவபெருமான் அப்படிங்கிற விதத்திலையாவதையும் அவருக்கு கொடுக்கக்கூடிய அவிர்வாகத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த யாகத்தை நடத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கும் தட்சன் வந்து மதிப்பு எதுவும் கொடுக்காம அவமானப்படுத்துறாரு. மிகவும் கோபமுற்ற தாட்சாயணி அந்த இடத்திலிருந்து கோபத்துடன் கைலாயத்துக்கு போகிறாங்க. தன் கணவர் சிவபெருமான்கிட்ட எடுத்து முறையிட்டு அங்கே நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. உடனே தட்சனை அழிக்கணும் அப்படிங்கிற வேண்டுகோளையும் சிவபெருமானுக்கிட்ட விடுக்கிறாங்க. உடனே கோபமுற்ற சிவபெருமான் சிவபெருமான் வந்து வீரபத்திரராகவும் பார்வதியின் தேவியின் அம்சமாக இருக்கக்கூடிய தாட்சாயணி காளியின் அம்சமாக அம்சமாகவும் உருவெடுத்து இரண்டு பேருமே அந்த யாகம் நடக்கக்கூடிய தட்சம் யாகம் நடத்தக்கூடிய இடத்துக்கு போகிறாங்க. வீரபத்திரராக இருக்கக்கூடிய சிவபெருமான் அந்த யாகத்தை தடுத்து நிறுத்தி தட்சனை வதம் செய்து அவர் தலையை துண்டாக்குறாரு. இதை தலை உருண்டோடுது. இதை பார்த்த தாட்சாயணி மிகவும் கோபமுற்று, தட்சனின் மகள் அப்படிங்கிற ஒரு உறவோடு நான் இருப்பது எனக்கு மிகவும் சங்கடமாக இருக்கிறது, தட்சனுடைய மகள் தாட்சாயணி அப்படின்னு சொல்வது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி மிகவும் வேதனையுடன் அங்கே இருக்கக்கூடிய தீ அந்த யாக குண்டம், அதாவது தீ ஜுவாலையில் அவங்க விழுந்துடுறாங்க மனவேதனையோட. இதை பார்த்த சிவபெருமான் மிகவும் கோபமுற்று பார்வதியின் தேவி தேவியின் அம்சமாக இருக்கக்கூடிய தாட்சாயணியை அந்த தீ ஜுவாலையிலிருந்து எடுத்து மிகவும் கோபமுற்று அவங்கள மடியில வைத்து கொண்டு ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. அந்த ருத்ர தாண்டவத்தினாலே உலகம் நடுநடுங்குகிறது. உலகமே பயம் ஏற்பட்டு உலக மக்கள் எல்லாம் மிகவும் பயத்துடன் இருக்காங்க. அந்த நேரத்தில் விஷ்ணு பகவான் இது தொடர்ந்து இவர் வந்து ஒரு கோபத்தோட ருத்ர தாண்டவம் ஆடுனா உலகமே அழிஞ்சிரும் அப்படிங்கிற எண்ணத்தில் விஷ்ணு பகவான் தனது கையில் இருந்த சக்கரத்தினால அந்த அதாவது சிவபெருமான் கையில் எரிந்த நிலையில் இருக்கக்கூடிய தாட்சாயணி உடலை ஐம்பத்தி ஓரு துண்டுகளாக அந்த சக்கரத்தின் மூலமாக துண்டுகள் ஆக்குறாரு. அப்படி ஐம்பத்தோரு துண்டுகள் ஒவ்வொரு இடமா உளுந்த இடங்கள் தான் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள். அப்படி இந்த தாட்சாயணி, அதாவது பார்வதியின் தேவியின் அம்சமாக இருக்கக்கூடிய தாட்சாயணியின் கண்கள் விழுந்த இடம்தான் இந்த கண்ணூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சமயபுரத்து மாரியம்மன் திருக்கோவில். அதனால தான் இந்த இடத்துல கண் பார்வை குறைபாடு உள்ளவங்க, கண் நோய் பிரச்சனை உள்ளவங்க இந்த இடத்தை மிகவும் சிறப்பாக வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகியோரின் மூன்று சக்தியாக விளங்கக்கூடிய இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, இந்த மூன்று சக்தியும் ஒன்று சேர ஒரே வடிவமாக இருக்கக்கூடியவர் தான் இந்த சமயபுரத்து மாரியம்மன். அதாவது சுதை சிற்பமாக சுயம்பு திருமேனியாக அம்பாள் இங்கே காட்சி தராங்க. எட்டு திருக்கரங்களுடன் இருபத்தேழு நட்சத்திரங்களை தனக்குள் அடக்கி குங்கும நிற சிவந்த முகத்துடன் நவ கிரகங்கள், ஒன்பது நவ கிரகங்களையும் நவ சர்ப்பங்களையும் தனக்குள் அடக்கி பனிரெண்டு ராசிகளையும் ஆட்சி செய்யக்கூடிய அம்பிகையாக இந்த அம்பாள் காட்சி தராங்க. அது மட்டும் இல்லாம அம்பாள் வைரப்பட்டை, விபூதி பட்டை, வ வைரத்தினால் ஆன விபூதி பட்டை நெற்றியில் சிவப்பு நெற்றி திலகம், வைர காதணி, வைர மூக்குத்தி அணிந்து மிகவும் அற்புதமான முறையில் இங்கே காண கண்கோடி வேண்டும் அந்த அளவுல இங்கே அம்மா காட்சி தராங்க. தனது இடது காலை மடித்து வலது காலை தொங்க விட்டு சக்தியும் சிவனும் ஒன்று தான் அப்படிங்கிற எடுத்துக்காட்டும் விதமா இங்க இவங்க காட்சி தராங்க. ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல இடது காலை மடித்து வலது காலை தொங்க விட்டு இருக்கக்கூடிய சக்தி பீடங்கள்ல முக்கியமான குறிப்பிட்ட சக்தி பீடங்கள்ல ஒரு முக்கியமான ஸ்தலம் இந்த சமயபுரத்து மாரியம்மன் திருத்தலம். இந்த திருத்தலத்துல தினம் தினம் பக்தர்கள் தன்னுடைய குறைகளை வேண்டி வேண்டி அந்த குறைகள் வேண்டுதல் வந்து நிவர்த்தி அடைந்து அம்பாள் கிட்ட நன்றி சொல்லும் விதமா தினமும் பல கோடி மக்கள் இங்கே வந்து வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாம உடல்ல இருக்கக்கூடிய கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இன்னும் சொல்ல முடியாத பலவிதமான ஊழ்வினைகள், அம்மை போன்ற பலவிதமான பிரச்சனைகளை அம்மா தீர்த்து வைக்கிறாங்க. தினம் தினம் அம்மா திருக்கோயில்ல வந்து இரவு தங்கி தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்றாங்க. மாவளுக்கு, அதாவது வயிற்றில் மாவளுக்கு போட்டு தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்றாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா திருக்கோயில்லையும் மதிய வேளை நடை சாத்துவாங்க. இந்த திருக்கோயிலில் மதிய வேளை நடை சாத்தக்கூடிய ஒரு முறை கிடையாது. காலை கோயில் திறந்தா இரவு தான் கோயிலை சாத்துவாங்க. ஆக காலையிலேருந்து இரவு முழுவதும் எந்த நேரத்தில் வேணாலும் போய் நம்ம அம்பாளை தரிசிக்க முடியும். இதிலிருந்து அம்பாள் எப்படி உருவானாங்க, இங்கே உருவானதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும், அம்பாள் இங்கே எந்த திருமேனி கோலத்தோட இங்கே காட்சி தராங்க அப்படிங்கிற, மக்களுக்கு என்னென்ன துயர் துன்பங்களை துடைக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதற்கு அடுத்தபடியாக அம்மா மக்களுக்காக ஏன் பச்சை பட்டினி விரதம் இருக்காங்க, எத்தனை நாள் இருக்காங்க, அந்த பட்டினி விரதம் இருக்கும்போது அம்மாவுடைய முகம் தோற்றம் எப்படி இருக்கும், அங்கே என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் ரங்கநாதர் அம்பாளுக்கு சீர் கொடுக்கக்கூடிய நிகழ்வு எப்ப நடக்கும், அந்த நிகழ்வுல என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற அனைத்து விஷயத்தையும் பகுதி இரண்டுல நம்ம தொடர்ந்து பதிவிட போறோம். அதற்காக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அருகில் உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து விஷயமும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தவறாமல் பார்க்க முடியும். பகுதி இரண்டையும் மறந்துடாமல் கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர்களோட இந்த பகு பகுதியை பகிர்ந்து கொள்ளுங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பகுதி இரண்டில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.